மேடையில பேசுற சீமான், நான் வந்து கட்சி நாம் தமிழர் கட்சி உருவாக்க போறேன், பெரியார் இயக்கத்துல இருக்கிறவங்க என் கூட வந்து இணைஞ்சிக்கிறவங்களா வந்து இணைந்து கொள்ளலாம் அப்படின்னும் பொழுது எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகி நான் கொளத்தூர் மணியை பார்த்து, என்ன இப்படி சொல்றாரு, கட்சி உருவ பரம் இணைக்கிறவங்களா வந்து இணைந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னும் பொழுது கொளத்தூர் மணி சொன்னாரு, போறவங்களா போகட்டுமே அப்படின்னாரு. அப்ப எனக்கு
இது எந்த ஆண்டு?
கொளத்தூர் மணி ஆர்வ கோளாறுல நிறைய வேலை பாக்குறாரு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த தலைமை தகுதி இருக்கா உங்களுக்கு அதை செய்யறதுக்கு?
பாக்குறேன்.
சீமானையும் பிரபாகரனும் இணைத்து ஒரு புகைப்படம் எடுக்கப்படுது.
ஆ.
அந்த புகைப்படத்தை செஞ்சது நான் தான் சங்ககிரி வந்து சொல்றாரு. அந்த சங்ககிரியை வந்து எனக்கு தெரியும்.
ஆமா.
வேங்க வயலுக்கு எதிராக பேச வேண்டிய பெரியார் இயக்கங்கள் சீமான் வீட்டை முற்றுகையிடுகிறேன்னு சொல்லிட்டு சீமானுடைய பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. அவர் புலி எதிர்ப்பாளர் ராகவன் தெரிஞ்சே கூட நீங்க எதுக்கு அந்த நிகழ்வுல கலந்துக்க திரும்ப எனக்கு தெரியாதுன்றாரு. நடிகர் சத்யராஜுக்கு வந்து விழா நடத்தி பெரியாருடைய பச்சைக்கல் மோதிரத்தை பரிசளிக்கிறாரு. பச்சைக்கல் மோதிரத்துல இருந்து எனக்கு மாற்று பார்வை வருது. இதை ஏன் கொடுத்தாரு?
ம்.
இதுன்னா அவருடைய சொத்தா? இது பெரியாருக்கு அரசு சொத்து தானே.
ஆ.
இது பெரியாரு கொடுத்த மோதிரக்கல்லு பெரியாருடைய நினைவிடத்துல வச்சிருக்கோம்.
ஆமா. ஆ.
ஏன்னா நான் பெரியார் நினைவிடத்துல போய் பார்த்திருக்கேன். அந்த வீடு ஈரோட்ல இருக்கிறவருடைய நினைவிடத்தை வந்து பாத்தீங்கன்னா பெரியார் கட்டிலு, அவரு சாஞ்சி உக்காந்து இருக்கிற இது, அவர் யூஸ் பண்ணது கடிகாரம், அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பார்த்தேன்.
ஆ.
இது அந்த மோதிரக்கல்ல அங்க வச்சிருந்துருக்கலாமே.
ம்.
இப்ப நீங்க நடிகர் சத்யராஜ் அந்த மோதிரத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஆமா.
இந்த மோதிரத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுதுன்னா இது பொது சொத்து, மக்கள் சொத்து. இதை எப்படி நடிகர் சத்யராஜுக்கு கொடுக்குறீங்க?
ஓகே.
பெரியார் இயக்கங்கள் இப்ப சீமானை ரொம்ப மிகுதியாக வலிந்து மோசமான ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்துறாங்க. பதிலுக்கு சீமானும் பெரியாரை வந்து சொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லி அவர் ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது அரசியல் கட்சிகள் செய்வது வேற, பெரியார் இயக்கங்கள் சீமான் விவாதிப்பது, சீமானுடைய நடவடிக்கை குறித்து மட்டும் பேசுவது, சீமானை அப்புறப்படுத்துவது அரசியல் இருந்து இதை மட்டும் முன்முனைப்போட செய்வோம்னு சொல்லி முற்படுறாங்க.
ஆமா. ம்.
அப்ப சீமானை வளர்த்து விட்டது நீங்க தானே.
ம்.
பெரியார் இயக்கங்கள் தான் 2029 செஞ்சுட்டு இருந்தது.
ஆமா. ஆமா. ஒவ்வொரு மேடையும் கொடுத்தது அவங்க தானே. ம். பல மேடைகள் தமிழகம் முழுவதும் பல மேடைகள் கொடுத்தது அவங்க தான்.
கண்டிப்பா நேர்லயே நான் சில விஷயங்கள் நடந்ததை பகிர்ந்துக்கலாம் நினைக்கிறேன். 2009 நான் இந்தியாவுக்கு தமிழகம் வரேன். எதுக்காக வரேன்னாக்கா, ராணுவ லாரி உடைப்பு போராட்டம் வந்து கோவையை சார்ந்த தோழர்கள் நடத்துறாங்க. அந்த சம்பவம் வந்து எனக்கு ரொம்ப அந்த தோழர்கள் மீது ஒரு மதிப்பு இருந்தது.
ஆமா.
அவர்களை பார்க்கணுன்றதுக்காக அந்த பயணத்துல வந்து நான், என்னுடைய கணவர், குழந்தைகள் எல்லாரையும் நாங்க போயிருந்தோம். அவர் வந்து பாண்டிச்சேரியில இருந்துட்டாரு. நான் என்னை வந்து சில தோழர்களை அழைத்துட்டு போய் அவங்களை வந்து கோவை சிறைக்கு வரைக்கும் சென்று அவர்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. அன்றைய காலகட்டத்துல நான் எழுதின புத்தகம்லாம் அந்த தோழனுக்கு எல்லாருக்கும் சிறை சென்று வந்த தோழனுக்கு வந்து கொடுத்திருந்தேன்.
ம்
அப்ப அந்த விவாதங்கள்லாம் நடந்தது.
ம்
அதுக்கு பிறகு என்ன 2-3 மீட்டிங்க்கு வந்து அழைச்சிட்டு போனாங்க. அந்த மீட்டிங்ல வந்து ஒரு மீட்டிங் பாண்டிச்சேரியில நடக்குது. அதுல வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து கொளத்தூர் மணியும் நானும் பக்கத்துல அருகருகுல அமர்ந்திருந்தோம்.
ம்
மேடையில வந்து சீமான் பேசிட்டு இருக்காரு.
ம்
அப்ப வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்படல.
ம்
மேடையில பேசுற சீமான், நான் வந்து கட்சி நாம் தமிழர் கட்சி உருவாக்க போறேன், பெரியார் இயக்கத்துல இருக்கிறவங்க என் கூட வந்து இணைஞ்சிக்கிறவங்களா வந்து இணைந்து கொள்ளலாம் அப்படின்னும் பொழுது எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகி நான் கொளத்தூர் மணியை பார்த்து, என்ன இப்படி சொல்றாரு, கட்சி உருவ பரம் இணைக்கிறவங்களா வந்து இணைந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னும் பொழுது கொளத்தூர் மணி சொன்னாரு, போறவங்களா போகட்டுமே அப்படின்னாரு.
ம் ம்.
அப்ப எனக்கு
இது எந்த ஆண்டு? ஆண்டு ஞாபகம் இருக்கா?
2009 புகைப்படங்கள் இருக்கு. கொளத்தூர் மணி கூட நான் இப்ப வலது பக்கம் இடது பக்கம் சீமான், நடுவுல நான் உட்கார்ந்துட்டு இருக்க புகைப்படம் கூட இருக்கு. இது 2009 நடந்த தகவலை வந்து பகிர்ந்துக்கிறேன்.
2009.
அப்ப கொளத்தூர் மணி அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியார் இயக்கத்துல பெரியாரை உயர்த்தி பிடிப்பதற்கு பதில் சீமானை உயர்த்தி பிடித்தார்கள்.
ம்.
அது எனக்கு கடுமையான விமர்சனம் இருந்தது.
ஆ.
சீமானை கொளத்தூர் மணியை விட்டு கொடுக்க மாட்டாங்க, தோழர் ராமகிருஷ்ணன் சரி.
ஓகே.
ஆனா வீரமணி தெளிவா இருந்தாரு, சீமானை தூக்கி பிடிக்க கூடாதுன்னு தெளிவா இருந்தாரு, அவரு ஒதுங்கி இருந்தாரு.
ஆ. வீரமணி ரொம்ப தெளிவா இருக்காங்கன்னு சொல்றீங்க. கொளத்தூர் மணி வந்து வீரப்பனுக்காக அந்த கடைசி கட்டத்துல பேச்சுவார்த்தைக்கு போறேன்னு சொல்லி அதுக்கு அனுமதி கேட்டப்ப வீரமணி நீங்க ஒண்ணு இந்த கட்சியில் இருக்கணும் அல்லது நீங்க வெளியே போய் என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு சொல்லி வெளியேற்றப்பட்டவர் தான். அந்த அதுல இருந்து வெளியே வந்து அப்புறம் தான் நான் வந்து இதுக்கு போனாரு, காட்டுக்குள்ள போனாரு. அப்ப வீரமணி இதுல எல்லாம் தெளிவா இருக்காருன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல இல்ல தெளிவா இருக்கிறாங்கன்னு சொல்றதை விட இப்ப நான் வீரமணி குறித்து, கி வீரமணி குறித்து பேசுவதால வீரமணி ஆதரவாக பார்க்க வேண்டாம். வீரமணி ரொம்ப தெளிவா இருப்பாரு.
ஆ.
தான் தான் எல்லாத்தையும் தீர்மானிப்பவராக தன்னுடைய இடத்தையே வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது.
ம்.
அந்த திராவிட கழகமே தனக்கு சொந்தமானது, பெரியார் சொத்துக்கள்லாம் தனக்கு சொந்தமானது நம்புற ஒரு நபர் அவரு. அந்த நபர் வந்து யாரையும் வளர்த்து விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நபர்.
ஆமா
என் அளவுல இருந்து நான் பேசத்த பேசிடுவேன்.
ஆமா.
நான் வந்து பெரியார் பிரச்சாரத்துக்குள்ள திராவிட கழகத்திலே பேசி அதுக்குள்ளே அந்த திடலுக்குள்ளே நான் முடிச்சிடுவேன்ற நிலைப்பாட்டுக்குள்ள போயிட்டாரு. ஆனால் அவரு ஒதுங்கி நிக்கிறார்.
ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன்னா, கொளத்தூர் மணி மாதிரி ஆர்வ கோளாறுல செயல்படாம ஒதுங்கி நின்றுட்டு போலாமே, தேவையில்லாத சர்ச்சையை தவிர்க்கலாமே.
ஆ.
ஆனா இதே வீரமணி பெரியார் நிலைப்பாடுடன் செயல்படுகிறார்னாக்கா இல்ல.
ஆமா.
இப்ப உதாரணத்துக்கு வேங்கை வயல் பிரச்சனை வருதுன்னும் பொழுது திரும்ப சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்கிறாரு.
ஆ.
அதெல்லாம் தேவையில்லை, சரியான தீர்ப்பு தானே கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஆளும் கட்சிக்கு ஆதரவாக பேசும் நிலைப்பாடை வந்து வீரமணி எடுக்கிறாங்க.
ஆ.
இப்ப கி வீரமணி சார்பாக வீரமணி இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்ட பிறகு அவருக்கு எதிராக திராவிட கழகத்தை சார்ந்த யாருமே பேச முன் வர மாட்டாங்க.
ஆ.
இப்ப வந்து வளர்ந்து வருகிற மதிவதனைய கூட வந்து இதுக்கு வீரமணி இப்படி பேசுறது மீதான விமர்சனம் எப்படி இருக்குன்னாக்கா பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு.
சொல்ல மாட்டாங்க.
எங்களுக்கு எது தேவையோ எங்க தலைவர் எதை சொல்றாரோ அதை மட்டும் தான் பேசிப்போன்றாங்க கிட்ட எங்க பகுத்தறிவு இருக்க போகுது, எங்க அரசியல் சிந்தனை இருக்க போகுது, எங்க வந்து விவாதத்தை உருவாக்க முடியும்?
ஆமா. கண்டிப்பா.
சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், எங்களை விட்டுறாமா அப்படின்றாரு. அவரை விட்டுருவோம். ஆனா கொளத்தூர் மணி ஆர்வ கோளாறுல நிறைய வேலை பாக்குறாரு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த தலைமை தகுதி இருக்கா உங்களுக்கு அதை செய்யறதுக்கு?
பாக்குறேன்.
சீமானையும் பிரபாகரனும் இணைத்து ஒரு புகைப்படம் எடுக்கப்படுது. அந்த புகைப்படத்தை செஞ்சது நான் தான் சங்ககிரி வந்து சொல்றாரு. அந்த சங்ககிரியை வந்து எனக்கும் தெரியும்.
ஆமா.
அப்ப அந்த காலகட்டத்துல வந்து அப்படி ஒரு ஒட்டி போட்டு அவர் ரெண்டு பேரும் இணைத்து சீமானை வளர்த்து ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கணும்னு தான் நீங்க செயல்பட்டீங்க. அதுவும் இப்ப புட்டுட்டு போய் நாங்க திரும்ப நாங்க வந்து திமுகவுக்கே போய் நின்னுக்கிறோம்னாக்கும் போது நீங்க என்ன சின்ன பிள்ளைத்தனமா உங்க ஒரு விளையாட்டுத்தனமா இருக்கீங்களே.
ஆ. ஆ.
அப்ப ஐரோப்பாவுல அரசியல் பேசி கொண்டிருக்க எங்களுக்கு, எனக்கு என்னை போன்ற நபர்களுக்கே இவர்கள் என்ன சில்லித்தனமாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே. இதெல்லாம் கொள்கை சார்ந்த கொள்கைவாதிகளா?
ஆ.
கூர்மையான சிந்தனை இருக்கணும். ஒரு ராணுவ கட்டமைப்பு இருக்கு இல்லையா? இப்ப என்ன கேட்டா ஈழ தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டு தமிழர்களை விட அவங்களுக்கு கூர்மையான அரசியல் அறிவு இருக்கும், கூர்மையான பார்வை இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அவங்க வள்ளிகளோட அந்த அரசியலை கத்துக்கினவங்க. அங்கிருந்து அடிபட்டு அவமானப்பட்டு அங்கிருந்து அகதியாக வேறொரு நாட்டுக்கு ஓடி அதுல இருக்கிற சூட்சமங்கள் அரசியல் லக்கு வேற ஆணி வேற அலசி ஆராய்ச்சி பார்த்தவங்க.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டு தமிழர்கள் அப்படி கிடையாது.
ஆமா.
தமிழ்நாட்டு தமிழர்கள் இன்னும் அப்படி வர ஒரு களத்தை வந்து போராட்ட களத்தை நோக்கி நகரல.
ஆ.
அவங்களுக்கு தேவையான எல்லாமே தனக்கு கிடைக்கிறதா நினைக்கிறாங்க. ஆனா உணவு தேவை பூர்த்தி செய்த பிறகு வேலை, மனிதரின் அத்தியாவசிய தேவைகள் தக்க போய் கிடைச்சா அதுவே போதும், அந்த திருப்தியில நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு அரசியலே தேவை இல்லைன்ற மக்கள் கிட்ட பேசுறதுக்கு பெரியார் இயக்கங்கள் ஒரு சில இயக்கங்கள் இருக்கு.
ம். ம்.
அவர்கள் எதையெல்லாம் பேசணும், சாதி ஒழிப்பை பேசிட்டு இருக்கணும், சாதி ஒழிப்புக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்திருக்கணும்.
ஆமா.
அதை விட்டுட்டு வேங்க வயலுக்கு எதிராக பேச வேண்டிய பெரியார் இயக்கங்கள் சீமான் வீட்டை முற்றுகையிடுகிறேன்னு சொல்லிட்டு சீமானுடைய பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. அப்ப சீமானை நீங்க மாசாக மாத்தப்படல, சீமானை ரொம்ப டேமேஜ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு தொடர்ந்து ஒரு கேலிக்குரிய விவாதமாக இருக்கு.
<laughs> ஆ.
இதையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு வந்து பெரியார் இயக்கங்களுடைய விவாதங்களை பார்த்தால் அரசியல் ரீதியாக விவாதிப்பாங்க. இப்ப பெரியார் இயக்கத்தை வந்து விமர்சை ஆக்குற யாரா இருந்தாலும் என்னை உட்பட என்னை டேமேஜ் செய்வது எப்படி, தமிழச்சி அவதூறு செய்து பேசுவது எப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யூடியூப் சேனல், அவங்களுக்கு ஆதரவா யூடியூப் சேனல் இருக்குல்ல, அவங்கள வந்து உசி போட்டு பேச வைக்கிறது, அதுவும் வேற நடக்குது.
ஆ. ஆமா. காசி ஆனந்தன் குறித்து சொல்றீங்க. காசி ஆனந்தன் வந்து இன்னும் இங்க வந்து ஒரு ஏதிலியாகத்தான் இருக்காரு. அவருக்கு வேண்டிய உதவிகளை பெறுவதற்கு இப்ப யார் ஆளுங்கட்சியோ அந்த ஆளுங்கட்சியோட துணை போறது அவருடைய வேலையா இருக்கும். அவருடைய குழந்தைகள்லாம்
அந்த வேலை தானே செய்யறாரு. இப்ப ஒண்ணுமே இல்ல, திருமா வந்து இதே ராகவனுடைய புத்தக வெளியீட்டு நிகழ்வுலாம் கலந்துக்கினாரு. அது ஒரு சர்ச்சை வந்தது, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர்கள் எல்லாம் எங்களுக்கு எதுவுமே அவரு வந்து ஒரு நெறியாளர் வந்து கேள்வி எழுப்புறாரு.
ஆமா. பார்த்தேன்.
அவர் புலி எதிர்ப்பாளர் ராகவன் தெரிஞ்சே கூட நீங்க எதுக்கு அந்த நிகழ்வுல கலந்துக்க, திரும்ப எனக்கு தெரியாதுன்றாரு. அப்ப எனக்கு இந்த இடத்துல ஒவ்வொரு சில விஷயங்கள் வந்து என்னுடைய சொந்த அனுபவங்கள் வந்து நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கிறேன். அக்னி, நான் பேசலாமா? நான் வந்து 2007ல பெரியார் விழிப்புணர்வு இயக்கம் ஐரோப்பா அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உலகத்திலேயே முதன் முறையாக அரசாங்கம் அனுமதி பெற்று நடத்த முற்பட்ட ஒரு இயக்கம் பெரியார் விழிப்புணர்வு இயக்கம்.
ம்.
இது வரைக்கும் யாருமே செய்யல. அந்த பெரியார் விழிப்புணர்வு இயக்கம் உருவாக்கும் பொழுது என்னை சுத்தி யாருமே இல்லை, எந்த தமிழர்களும் இல்லை, யாருமே இல்லை.
ம்.
எனக்கு உருவாக்கணும், இப்படி ஒரு அமைப்பு கட்டணும்.
ம்.
எனக்கு வந்து ஏன்னா ஈழத்துல சார்ந்த மக்கள் புலம்பெயர்ந்து பாரிஸ்ல இருக்கிறாங்க, பல ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் இருக்காங்கன்ற மாதிரி இங்க ஐரோப்பிய நாடுகள் பல இந்து கோவில்கள் உருவாகுது, பல சடங்கு முறைகள் வருது.
ம். ம்.
ஜோசியர்லாம் கூட வந்துட்டாங்க பிரான்சுக்கு.
ம்.
18 பார்ட்னர்கள் வந்து தரவிறக்கம் செய்யப்பட்டு இங்க நிகழ்வுலாம் போய் வீடுகள்ல வந்து வீட்டு விசேஷம் இந்த காரியம் செய்யறதுக்கெல்லாம் வந்து இங்க வந்து விடுதலை புலிகள் சார்பாக நபர்கள்லாம் இங்க வரவேற்கப்பட்டு அது ஒரு பிசினஸ் மாதிரி மாறி நின்னுது. அப்ப இதெல்லாம் எனக்கு ஒரு விமர்சனம் வரும்பொழுது இது ஒரு பகுத்தறிவு பிரச்சாரம் மாதிரி நான் செய்யணும்னு நினைச்சேன்.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னாக்கா, நான் 2004ல இருந்து ஆர்குட்டு காலகட்டத்திலும் சரி, புளோகு காலகட்டங்களிலும் நான் வந்து பெரியாரியலுடைய தொகுதிகளை வந்து டைப் பண்ணி பண்ணி நான் வெளியிடுவேன், தினமும் வெளியிடுவேன்.
ஆமாமா.
இப்ப வந்து நீங்க தமிழ் மடத்துல பாத்தீங்கன்னாக்கா புளோகு காலத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தமிழ் சின்ன யாருன்னு தெரியும்.
ம்.
என்ன காரணம்னாக்கா, தமிழ் மடம் திரட்டில ஒரு சைட்ல எனக்குன்னு ஒரு இடமே கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
நான் பதிவு போட்டா அது தானா வெளியே வந்துட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
பெரியாரிய வெறும் பெரியாரத்தை தாண்டி நான் எதுவுமே பேச மாட்டேன். இந்த செயல்பாடுகள்லாம் வந்து ராகவன் இவ சோபா சக்திலாம் கவனிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்ப நான் ஒரு காலகட்டத்துல அந்த வந்து பெரியார் விழிப்புணர்வு இயக்கம்னு ஒரு ஆர்வம் வருது.
ம்.
நான் அதை உருவாக்கணும்ன்றது என்னுடைய சுயேட்சையான முடிவு. என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, என்னுடைய தாத்தா வந்து பாண்டிச்சேரியில வந்து கோவில் கட்டினவர்.
ம்.
எங்க அப்பாலாம் வந்து ரொம்ப தீவிர இந்துத்துவ நம்பிக்கை கொண்டவர்கள், என்னுடைய கணவர் உட்பட.
ம்.
என்னுடைய ஃபேமிலியில எனக்கு மட்டும் வந்து தீவிரமான இடதுசாரிய கருத்து கொண்டவங்களாக இருப்பேன்.
ம்.
எனக்கு வந்து இந்த சாதி ஒழிப்பு, இந்த வேற சில சடங்கு மறுப்பு, கடவுள் மறுப்பு, பெண்ணிய தீவிர சிந்தனை கொண்ட எண்ண போக்குல நான் இருக்கும் பொழுது, என்னுடைய சிறு வயதுல இருந்து நான் 20 வயதுல இருந்தே பெண்கள் அமைப்புல வந்து இணைஞ்சிட்டேன்.
ம். ம். ம்.
அப்புறம் 30 வயதுக்கு மேலதான் வந்து மனித உரிமை அமைப்பு செயல்பாடுலாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு இடங்கள்ல நம்ம இயங்கும் பொழுது நிறைய அரசியலா நிறைய விஷயம் கற்றுக்கொள்ளும் பொழுது எனக்கும் ஒரு சில ஆர்வங்கள் வருது.
ம். ஆ.
தமிழ்ல இந்த பகுத்தறிவு சார்ந்த பெரியார் சொன்ன கருத்துலாம் ரொம்ப சிறப்பா இருக்கு, அம்பேத்கர் சொன்னதெல்லாம் சிறப்பா இருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு அதை வந்து நான் பதிவு செய்ய ஆரம்பிக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கான விதிமுறைகள் இருக்கு. அந்த அதுக்கு போய் நான் வந்து கேட்கிறேன், எப்படி இந்த அமைப்பு சார்ந்த இதெல்லாம் வந்து உருவாக்குறதுக்குன்னு அவங்க சில லிஸ்ட் எல்லாம் வந்து கேட்கறாங்க. நான் அதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். அப்ப வந்து அவங்க பிரான்ஸ்ல இருக்கிற இந்தியன் அம்பாசிடர் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, பெரியார் என்ற பேர்ல ஒரு இயக்கம் வந்து உருவாக்க போறதாக.
ம்.
ஆனா அவங்க பிரெஞ்சு நேஷனாலிட்டி, அவங்க பிறப்பால் பிரெஞ்சு நேஷனாலிட்டி, அவங்க வந்து இப்படி ஒரு இயக்கம் உருவாக்க போறாங்கன்னு சொல்லும் பொழுது அது சில நாட்கள் வந்து அவங்க கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த இது இந்தியன் அம்பாசிடர்ல இருந்த பெண் வந்து கேரளத்தை சார்ந்த ஒரு பார்ப்பன பெண்ணா இருந்திருக்காங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இது வந்து தமிழ்நாடு கோரிக்கை கேட்டவரு பெரியார், தமிழ்நாடு கோரிக்கையை கேட்டவர், அதால இப்படியான ஒரு இயக்கம் எதுக்காக பிரான்ஸ்ல உருவாக்கப்படணும் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
அந்த பதில் வந்து எனக்கு கிடைக்குது. அப்ப நான் வந்து திராவிடர் கழகத்தை சார்ந்த கி.
ம். ம்.
வீரமணி கிட்ட தொடர்பு கொள்றேன். தொடர்பு கொண்டு எனக்கு சில ஆவணங்கள்லாம் வேணும், இப்போ வந்து எனக்கு ஒரு அமைப்பு வந்து உருவாக்கணும்னு நான் முயற்சி எடுக்கிறேன், என்னால் அது செய்ய முடியல.
ம்.
தமிழ்நாடு கோரிக்கையை கேட்டவர் பெரியார், இது வந்து பிரிவினைவாத தூண்டிய பெரியாருக்கு எதுக்காக பிரான்ஸ்ல அந்த பேர், அப்ப அந்த காலகட்டத்தில் நான் புத்தகம்லாம் எழுதுனால தமிழச்சின்ற பேரை யூஸ் பண்ணேன்.
ம்.
இந்த தமிழச்சி என்பவர் எதுக்காக கேட்கிறாருன்ற ஒரு கேள்வி வந்து நிக்குது. அப்ப அது சார்ந்து உடனடியா அந்த காலகட்டத்துல வந்து வீரமணி நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாரு.
ம். ம்.
அந்த யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற இதெல்லாம் வந்து தாள்லாம் கொடுத்தாரு. அதையெல்லாம் இங்க கொடுக்கும் போது அதை விசாரணைக்கு உட்படுத்துன்னு பார்த்தா யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற விருது அது இல்லவே இல்லையே அப்படின்றாங்க. அப்ப எனக்கு ஷாக் ஆகுது, என்னடா இதை வெளியே மட்டும் சொல்ல முடியல.
ஆமா. ஆ.
முதல் அதிர்ச்சி அங்கிருந்து எனக்கு தொடங்குது.
<laughs> ஆ.
எனக்கு என்னடா நம்ம பெரியார், சரி பெரியார் வந்து யுனெஸ்கோ அங்கீகாரம் விருதுக்காக அவர் எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டல, அப்படி கொடுத்தாதான் அவரை கூட்டி விருந்தை கொடுத்தது வந்து கருணாநிதி அரசு வந்து அப்ப அந்த காலத்துல செஞ்சது. அப்ப எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
ஆமா.
அதை நான் பகிர்ந்துக்க முற்பட்ட வீரமணி கிட்ட அவரு இல்ல அது வந்து இப்படி அப்படின்னு ஏதோ சொன்னாரு. ஏன்னா நாங்க வந்து யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற பெண்கள் அமைப்பு சார்ந்த இயக்கத்துல நான் இருக்கிறதால எனக்கு தெரிந்த யுனெஸ்கோ அங்கீகாரத்துல இருக்கிற நண்பர்கள்ட்ட நான் பேசுறேன்.
ஆ. ஆ.
அவர்கள்லாம் தேடி தேடி பார்த்துட்டு என்னது எனக்கு அப்படி எதுவுமே இல்லையே, நீங்க யார சொல்றீங்க அப்படின்னு தான் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஆ. அந்த மாரி ஒருத்தருமே இல்ல. ஆ.
அப்ப ஒண்ணுமே இல்ல.
<laughs>
அப்ப எனக்கு முதல் கேள்வி எங்க இருந்து தொடங்குதுன்னா, ஏன் இப்படியான இது வந்து அறிவிச்சாங்க?
ஆ.
அப்ப ஆசியாவின் யுனெஸ்கோல அங்கீகாரம் பெற்ற ஒரு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா பாருங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கையில உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கேன். சும்மா தொந்தரவு பண்ணாதம்மா அப்படின்ற அளவுக்கு கடுப்பாயிட்டாங்க.
Okay, okay.
அப்படியே அதையெல்லாம் வச்சு ஆமா என்னால வந்து நிரூபிக்க முடியல.
அதுக்கு பதில் சொல்ல முடியல.
அப்ப வந்து திரும்பவும் நான் என்ன பண்றேன், சாதி ஒழிப்பு, சமூக போராளி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எல்லாம் போராடுறாருன்னு அப்படி இப்படின்னா நான் ஏதோ பில்டப்லாம் கொடுத்து போய் திரும்ப போய் முயற்சி பண்றேன்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா நடந்தது உண்மை தானே. தமிழ்நாட்டுல பெரியாரை புறக்கணிக்க முடியாது. பெரியாருடைய பங்களிப்பு என்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு வரைக்கும் அவருடைய நிலைப்பாடுகளை நம்ம அரசியல் நம்ம கவனிக்க முடியும்.
ஆ.
ஒரு சமூக புரட்சியை செய்தார் அவர் வந்து.
ஆமாங்க. வரலாற்றுல ஒரு முக்கிய இடத்த
கண்டிப்பா அவரை வந்து நம்ம புறக்கணிக்க முடியாது. அப்ப நான் அதுக்கான வேலைகள்லாம் எடுத்து அந்த இது கிடைச்சது. அப்ப வந்து பெரியார் விழிப்புணர்வு பிரான்ஸ் நாட்டு அரசாங்க அனுமதியோட கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலை வந்து ரொம்ப சந்தோஷத்தோட வீரமணி கிட்ட பகிர்ந்துக்கினேன். வீரமணி என்ன பண்ணாரு, அவருடைய விடுதலையில வந்து நீண்ட ஒரு முதல் பக்கத்திலே என்ன ஆள் உயர என்னுடைய புகைப்படத்தை போட்டு உலகமயமாகும் பெரியார்ட்டு அவரு இன்னும் பில்டப் பண்ணி அந்த பதிவு பண்ணிட்டார். நான் தேடுறேன், என்னை சுத்தி யாருமே இல்லை, நான் ஒரு அமைப்பு உருவாக்கிட்டேன், அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்?
<laughs>
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வ கோளாறு, ஏதாவது செய்யணும் ஏதாவது பண்ணணும்ன்றது மனிதர்களோட இயல்பு. அப்ப நான் என்ன செய்யணும் போது எனக்குள்ளே நான் பேசிக்கிறேன்.
ஆமா.
இதை போய் என்னுடைய உறுப்பினர் குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்கள் கூடயோ என்னுடைய கணவர்கிட்டயோ பகிர்ந்துக்க முடியாது. அப்ப வந்து எனக்கான என்னுடைய கணவர், எங்க மாமனார் மாமியார் ஒரு 5 பேர் வேணும் ஒரு அமைப்பு திறக்கிறதுக்கு.
ஆமா.
அவங்க பேரெல்லாம் அவங்க கிட்ட கேட்காமலே வர நான் சேர்த்து வச்சுட்டேன். 5 பேர் இதுக்கு நான் வெளிப்படையா பேச விரும்புறேன்.
<laughs>
என்னன்னா என்னுடைய நிலைப்பாடுகள் என்பது, என்னுடைய உத்வேகம், என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய எழுத்துக்கள் என்பது மக்களுக்கானது.
ஆமா.
மக்களுக்காக சிந்திக்கிற, மக்களுக்காக பேச, அதுக்காக வந்து மார்க்சிய கோட்பாடை மேற்கோள் காட்டுவது, லெனினிசம், கம்யூனிசம், அம்பேத்கரிசம் எல்லாத்தையும் நம்ம பேசும்போது ஒரு இடதுசாரி சிந்தனை நிலைப்பாட்டில இருந்து மக்களுக்கான மக்களிடம் அந்த அரசியலை பேசணும், இதுல எங்கேயுமே சமரசம் ஆகக்கூடாதுன்னு என்னுடைய முடிவுல இருந்தது.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப இந்த இந்த இதெல்லாம் வரும்பொழுது தமிழ்நாட்டுல இருந்து பாக்குறவங்க ஏதோ உலகளாவிய பெரியாரியல் வந்து பரவலாகுது, பிரான்ஸ்ல ஏதோ ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து அப்படிலாம் நம்ம சில நேரம் அப்படிலாம் கட்டமைக்கப்படுறதுல அதெல்லாம் வந்து ஆமோதித்து கொண்டு இருக்கணும் போல அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு போய் எனக்கு வந்து என்னுடைய விவாதங்களுடைய Facebook பக்கங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன கடுமையா அசிங்க அசிங்கமா பேசுவாங்க, ரொம்ப மோசமான கேரக்டர் எல்லாம் இழிவுபடுத்தலாம் பேசுவாங்க, கண்டுக்கவே மாட்டேன்.
ஆமா. ஓகே.
அது வந்து நம்மளுடைய மெச்சூரிட்டி தளத்துக்கான அடையாளம் என்பதை விட, நீ எப்பொழுது உன்னுடைய புகழை வந்து உங்களை புகழும் நபர்களை நீங்க வெறுக்க ஆரம்பித்து அதுல எச்சரிக்கையாக இருக்க ஆரம்பிக்கிறியோ அப்ப வந்து உனக்கு இகழ்ச்சியா உங்களை இகழ்ந்து பேசுறவங்களையும் வந்து புறக்கணிச்சுட்டு போக முடியும்.
ம். ஆ.
அந்த தத்துவம், அந்த வாசிப்பு, அந்த மனநிலையை நான் அப்படி தயார்படுத்தி வச்சிருந்ததால எனக்கு அந்த புகழ்ச்சியை ஒரு பெரியாருடைய பத்திரிகைகள், குடியரசு, விடுதலை, உண்மை, பகுத்தறிவு நாளிதழ், இதையெல்லாம் பிரான்ஸ்ல இருந்து வாசிச்ச எனக்கு என்னுடைய முழு படத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப சங்கடமா இருந்தது.
ஆ. ஆ. ஆ.
அப்ப ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த காலகட்டத்துல வீரமணி என்ன பண்ணிடுறாரு, பெரியார் படம் வருது, திரைப்படம் வருது.
ஓகே.
அப்ப இவருக்கு வந்து நடிகர் சத்யராஜுக்கு வந்து விழா நடத்தி பெரியாருடைய பச்சைக்கல் மோதிரத்தை பரிசளிக்கிறாரு.
ஆ.
அப்ப அது பார்த்த உடனே எனக்கு ஷாக்கா இருக்கு. என்னன்னாக்கா ஒரு பக்கம் பெரியாரா வந்து மாஞ்சி மாஞ்சி டைப் பண்ணி தமிழ் மதத்துல போட்டுட்டு இருக்க, ஒரு பெரியார் அமைப்பை உருவாக்கி வச்சுட்டாரு. அப்புறம் என்னால் ஆனா பெரியார் இயக்க பிரச்சார வடிவமா முன்னெடுக்கிறேன். ஆனா பெரியார் இயக்கத்துல கொளத்தூர் மணி மேல எனக்கு விமர்சனம் வருது. ராமகிருஷ்ணன் மேல இது வரைக்கும் இன்னும் விமர்சனம் வரல, கொளத்தூர் மணி மேல மட்டும் தான் விமர்சனம் வந்தது. ஏன்னா லூலு விவகாரத்துல அம்பலப்பட்டாரு என்கிட்ட. அதனால வீரமணி மேல என்ன விமர்சனம் வருதுன்னா, இது இந்த இது மோதிரம், பச்சைக்கல் மோதிரத்துல இருந்து எனக்கு மாற்று பார்வை வருது. இதை ஏன் கொடுத்தாரு? இதுன்னா அவருடைய சொத்தா? இது பெரியாருக்கு அரசு சொத்து தானே. இது பெரியாரு கொடுத்த மோதிர கல்லு பெரியாருடைய நினைவிடத்துல வச்சிருக்கணும். ஏன்னா நான் பெரியார் நினைவிடத்துல போய் பார்த்திருக்கேன். அந்த வீடு ஈரோட்ல இருக்கிறவருடைய நினைவிடத்தை வந்து பாத்தீங்கன்னா பெரியார் கட்டிலு, அவரு சாஞ்சி உக்காந்து இருக்கிற இது, அவர் யூஸ் பண்ணது கடிகாரம், அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பார்த்தேன். இது அந்த மோதிரக்கல்ல அங்க வச்சிருந்துருக்கலாமே. இப்ப நீங்க நடிகர் சத்யராஜ் கிட்ட அந்த மோதிரத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஆமா.
இந்த மோதிரத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுதுன்னா இது பொது சொத்து, மக்கள் சொத்து, இதை எப்படி நடிகர் சத்யராஜுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வி வருது. சரி, அந்த சத்யராஜ் கொடுத்தா அவருடைய காலத்துக்கு பிறகு அவரு அதை கிஃப்டா வேற நடிகைக்கு போடுறாரா, வேற யார்கிட்டயா தூக்கி கொடுக்குறாரா? அதுக்கு பெரியாருக்கு மோதிரத்துக்கே வந்து மதிப்பிழந்து போயிடுது. அப்ப இந்த சுயேட்சை செயல்பாடுகள் மீது எனக்கு விமர்சனம் வரும்பொழுது இதை வந்து ஆர்டிகிளா எழுத வேண்டியதா இருக்கு.
இல்ல இப்போ இந்த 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 நீங்க இப்ப இந்த செய்தியை நீங்க பேசும் பொழுது எனக்கு ஒரு இன்னொரு ஞாபகம் வருது. இந்த வேலுப்பிள்ளை தேசிய தலைவர் இருக்கும் பொழுது ஒரு படம் பண்ணணும், ஆணிவேர், அதுக்கு அடுத்தது இன்னொரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இந்த நந்து அப்படிங்கிற நந்தகுமார் அப்படிங்கிற ஒரு இப்ப அண்மையில அவர் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவரை அழைச்சிருக்காரு. அவரை அழைச்சு அவர் வந்து எங்ககிட்டயே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த யூத் தமிழ் இதுலயே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. தேசிய தலைவர் வந்து எனக்கு ஒரு மோதிரம் கொடுத்தாரு. அந்த மோதிரம் அப்ப நான் மோதிரம் கொடுத்தாருன்னா அப்படியா, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த மோதிரத்தை கொடுங்க காமிங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம். அதுக்கு அந்த இவர் சொல்றாரு, நந்து சொல்றாரு, நான் வித்துட்டேன் அப்படிங்கிறாரு. என்னையா இவ்வளவு பெரிய பொக்கிஷமா இருக்கக்கூடிய ஒரு மோதிரத்தை கொண்டு வித்துட்டியா, என்னையா இப்படி பண்ணிட்டேன்னா நான் ஏழ்மையில் இருக்கிறேன், எனக்கு வந்து வேற வழி இல்லை, நான் கொண்டு வித்துட்டேன் அப்படிங்கிறாரு. இப்படி பேசக்கூடிய ஒரு இடத்துல பெரியாருடைய ஒரு மரகதக்கல் மோதிரமா அது, அதை கொண்டே இவர்கிட்ட கொடுத்தா, ஆமா, அது கொண்டே சத்யராஜ்கிட்ட கொடுத்தா சத்யராஜோட காலத்திற்கு அடுத்தது அது எங்க போகும்னு தெரியாதல்ல.
அப்ப நான் வந்து அதை ஆர்டிகிளா வந்து என்னுடைய ப்ளாக்ல எழுதுறேன். அங்க வந்து விமர்சனம் வருது. நான் ப்ளாக்ல முதல் முறையா எழுதுறேன். வீரமணிக்கு வந்து இதய ஆபரேஷன்ல அமெரிக்காவுல நடைபெறுது. அந்த ஆபரேஷன் செய்த டாக்டர் இளங்கோவன் வந்து எனக்கு தொலைபேசி மூலியமா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இது வந்து தனி விவாதமா நமக்குள்ள பேசுவோம், அந்த இதை வந்து பதிவை எடுங்கன்னு சொன்னாரு. பிளாக்ல இருந்து அந்த பதிவை எடுத்துடுங்க, இது எதிரிகளுக்கு இடம் கொடுத்த மாதிரி இருக்கு. நீங்க வந்து மோதத்தையே பறி கொடுத்தாச்சு, இதுக்கு எதிரிகளுக்கு இடம் கொடுத்தா என்ன? இது நமக்கே தெரியணும். பகுத்தறிவுக வந்து விவாதிக்க வேண்டிய நாம எல்லாத்தையும் வந்து ஒரு தலைவர் எது செஞ்சாலும் சரின்ற நிலைப்பாட்டுல இருந்ததோட என்ன வந்து பதிவை எடுக்க சொல்றாரு அப்படின்ற மாதிரி எனக்கு சங்கடத்தை அந்த பதிவை முதன் முறை எடுத்துட்டேன். எடுத்துட்ட பிறகு நான் அன்னைக்கு ஃபுல்லா ரொம்ப நான் டிஸ்டர்ப்ல இருந்தேன். நாம யாருக்காக பேச ஆரம்பிச்சோம், இதுல ஏதோ ஒரு அரசியல் வருது, அப்ப இதையெல்லாம் நம்ம வந்து கடக்கணும்னாக்கா இனி எவன் சொல்றதே நம்ம கேட்கக்கூடாது, நம்ம என்ன செயல் பண்ணணுமோ அதை செஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தொடர்புலையும் பிளாக் பண்ணிட்டேன்.
ஓகே.
பிளாக் பண்ணிட்டு வீரமணியை கடுமையா திட்ட ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் வீரமணி இதுக்காக வந்து என்ன காரணம், வீரமணியை நான் திட்டுவது வந்து காழ்ப்புணர்வு அடிப்படையில கிடையாது, கொள்கைகளில் நேர் எதிர்மாறான செயல்பாடுகள்.
ஓ. ஆ.
அப்புறம் பெரியார் திராவிடர் கழகம் மேல எனக்கு ஒரு பிடிப்பு வருது அவங்க கூட. ஏன்னா பெரியாரை நான் வாசிச்சிருக்கிறதால ஏதோ ஒரு ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கணும்ன்ற எண்ண போக்கெல்லாம் இல்ல, அவருடைய செயல்பாடுகள் மீது தான் எனக்கு ஈர்ப்பு வந்தது.
ஆ. ஆ.
ஏன்னா பெரியார் இயக்கத்தோட சொன்னல சற்று முன்பு பேசும் பொழுது 2009ல ராணுவ லாரி உடைப்பு போராட்டம் நடக்குது இல்லையா, அதை பாக்கிறதுக்காகவே நான் இந்தியாவுக்கு போன அந்த தோழர்களை சந்திக்கணும்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, என்னுடைய எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான பெரியார் இது கிடையாது.
ம்.
பெரியார் மேல எனக்கு விமர்சனம் இருக்கு, பெரியார் மேல எனக்கு விமர்சனம் இருக்கு, சில விமர்சனங்கள் இருக்கு.
ஒரு ஆர்வம். ஆமா. ம்.
அதை இனி வரும் காலங்கள புத்தகங்களோட வெளியிட முற்படுவேன். அப்போ எனக்கு பெரியாருடைய நிலைப்பாடுகள் என்னன்னா, பகுத்தறிவு சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெண் அடிமை இதுல வந்து தொடக்க புள்ளியா தான் அவர் இருக்காரு. அதை விட மார்க்சியம், கம்யூனிசம், இப்ப சமகால நாலாம் அலை பெண்ணியம்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய வாசிப்பு பெண்ணியம் சார்ந்த விரிவு வந்து இன்னும் அதிகமாகும்.
ம்.
அது வந்து ஐரோப்பிய யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற பெண்கள் அமைப்பு 12 இருக்கு. அவங்க எல்லாம் வந்து அந்த சப்ஜெக்ட் குறித்து பெண்ணியம் குறித்த சப்ஜெக்ட் எல்லாம் பேசும்பொழுது சமகால நிகழ்வுகளோட பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பேசும்பொழுது நம்மளுடைய அறிவு வந்து விருத்தி பெறும்.
ம். ம்.
இன்னும் புதிய புதிய தகவலை வந்து உள்வாங்குவோம்.
ம். ம்.
அப்படி உள்வாங்கிய அடிப்படையில தான் நான் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறேன்.
ஆமா.
இந்த நிகழ்வு சொன்னது காரணம் வந்து இந்த பெரியார் இயக்கம் உருவாகிறது எல்லாம் நடந்ததா, அடுத்த கட்டமா இவர்களை வந்து இது பிரான்சுக்கு வர வச்சு ஒரு நிகழ்வு நடத்தணுன்ற ஒரு எண்ணம் வருது.
சரி. ம்.
நான் உங்ககிட்ட வந்து கேக்குறேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்தது, அதையும் நான் சொல்லிடுறேன். பிரான்ஸ்ல வந்து இது விநாயகர் கோவில் இருக்கு பாரிஸ்ல. அதுக்கு வந்து தேர் திருவிழா எல்லாம் நடத்துவாங்க.
ம். ம்.
அதுல வந்து பார்ப்பனர் உட்கார வச்சுட்டு அந்த தேர் திருவிழா எடுத்துட்டு போவாங்க. தேங்காவெல்லாம் வந்து சாலைகள்ல வந்து உடைப்பாங்க. அதுல வந்து 4 சாலைகள் அந்த மாதிரி கார்லாம் போகாம தடுத்து நிறுத்திட்டு மாநகராட்சிக்கு அதுக்காக ஒரு பெரும் தொகையை வந்து கொடுக்கணும்.
ம்.
அப்படியெல்லாம் கொடுத்து அந்த விழா எடுப்பாங்க. அதுல வந்து கலந்துக்கிறதுக்காக ஐரோப்பாவில இருந்து பல தமிழர்கள் போவாங்க, இந்தியாவை சேர்ந்த தமிழர்களும் போறாங்க.
ம்.
எல்லாருக்குமே அந்த இணைக்கும் புள்ளியாக இருக்கு இல்லையா, இந்துத்துவ கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த சடங்கு முறை இருக்கு இல்லையா.
ஆமா.
கடவுள் நம்பிக்கை என்பது வந்து திணிக்கப்பட்ட ஒரு கருத்துன்னு நாம பேசுவோம்.
ஆ.
ஆனா ஒட்டுமொத்த மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அந்த மாதிரி கருத்து இருக்காது. எந்தெந்த வீட்டுல பிறக்கிறாங்களோ அந்த மதம் சார்ந்த திணிப்புகள் தான் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும்.
ம்.
அவர்கள் வந்து அந்த நம்பிக்கையின் மீதாக ஒரு இளைஞராக வருவாங்க. அதன் அடிப்படையில அவங்களுடைய நிலைப்பாடுகள் வந்து அவங்களுடைய வாழ்வியல்ல தொடரும்.
ஆமா.
அது அந்த நிலைப்பாட்டுக்குள்ள இருந்து நம்ம இந்த பாக்குறோம்.
ஆமா.
நம்ம வந்து ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு அங்க ஒரு நோட்டீஸ் விநியோகிக்கப்பட்டு புலோக காலத்துல இருந்த தோழர்கள் எல்லாருக்குமே தெரியும். மாசிலாமணி, பாண்டிச்சேரியை சார்ந்த மாசிலாமணி என்பவர் அந்த நிகழ்வு வந்து நானும் வரேன்னு சொல்லி நான் வந்து இப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னும் பொழுது அவரு பின்னூட்டப்பட்டார், நானும் வந்து கலந்துக்கல.
ம்.
ஆக 2 பேர் தான், நானும் அவரும் தான். அப்ப நோட்டீஸ் அச்சடிக்கணும்னு பொழுது எனக்கும் தெரியல அவருக்கும் தெரியல, இது தமிழ்ல நோட்டீஸ் அச்சடிக்கணுமா, இதுனா பிரான்ஸ் ஆச்சு, பிரான்ஸ்ல பிரெஞ்சுல தானே செய்ய முடியும், நம்ம தமிழர்கள் மத்தியில வந்து செய்யறதுக்கு வந்து தமிழ் மொழியில பெரியார் கூறிய மேற்க கருத்துக்கள்லாம் காட்டி பேசலாம் அப்படின்ன பொழுது, அப்ப சமீபத்துல பழக்கமா இருந்த சோபா சக்தி என்ன சொன்னார்னா, நீங்க நான் வந்து நோட்டீஸ் அச்சடிச்சுட்டு வந்துடுறேன், பணம் நீங்க கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி எங்க பெரிய ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொன்னாரு.
ம். ம். ஆ. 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 ஆ.
அப்ப நான் கேட்டேன், நீங்களும் வந்து எங்களோட இணைந்து நோட்டீஸ் கொடுக்கலாமே அப்படின்னு நானும் மாசிலாமணியும் கேட்கிறோம்.
ஆ. ஆ.
அப்ப அவர் என்ன சொன்னார், இல்ல இல்ல அந்த அரசியலுக்குள்ள நான் வரமாட்டேன், நான் வந்து எட்ட நிக்கிறேன், வேற ஒரு இடம் குறிப்பிட்ட இடம் சொல்லி அந்த இடத்துக்கு நீங்க 2 பேரும் வாங்க, உங்ககிட்ட நான் அந்த நோட்டீஸ் அச்சடிச்சதுலாம் ஒரு 1000க்கு மேற்பட்டதுன்னு நினைக்கிறேன், எண்ணிக்கை எனக்கு நினைவில்லை, அந்த நோட்டீஸை நீங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னும் போது நான் தான் பெரியார் விழுப்புரம் ஐரோப்பியா தலைவியாச்ச போய் காசை கொடுத்துட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து 2 பேரும் ஆளுக்கு பாதியாடிட்டு அந்த இது நடக்குது, அந்த திருவிழா நடக்குது, நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ஆ. ஆ. ஆமா.
எனக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது.
ஆ.
அவரு சோபா சக்தி ஒரு விஷயம் சொன்னாரு, நீங்க போய் அங்க நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க, பெரியார் இயக்கம் வேற சொல்லிப்பீங்க, அங்க என்ன வேணாலும் நடக்கலாம், எல்லாத்துக்கும் தயாரா இருங்கன்னு, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும், அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா போறோம், கருப்பு சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு
ஆ. ஆ.
அங்க போய் நிற்கும் பொழுது நான் யோசிச்சேன், நான் ஏதாவது நடக்கணும் அவரும் வந்திருக்கிறார்ல, சோபா சக்தி ஏன் வராம தவிர்க்கிறாருன்னு அப்ப எனக்கு புரியல, அதோடைய அரசியல் எனக்கு புரியல.
ஆ. ஆ.
நான் வந்து இயல்பா கொடுக்கும் பொழுது சில ஈழத்தமிழர்கள் வந்து எங்களுக்கு முன்னாடி இந்த கசக்கி தூக்கி வீசி அடிக்கிறாங்க, எங்க கிட்ட வந்து மோசமா விவாதம் நடத்துறாங்க.
ஆ. ஆ.
இன்னும் சில தமிழர்கள் வந்து நீங்க என்ன கிறிஸ்தவர்களா, மத மாற்றம் செய்யறதுக்காக இந்துக்கள் கிட்ட ஊடுருவிக்கிறாங்களா.
ஓ!
அப்பதான் நான் முதல் முறையாக நான் கலெக்ட் பண்ணிடலன்னு சொல்லிட்டு இப்ப நிக்கிறேன்.
<laughs>
நான் வந்து தோழர்கிட்ட சொல்றேன், அவரும் வந்து அவரு தலித்துன்னு பேட்ச் குத்திருப்பாரு அந்த தோழர்.
ஆ. ஓ!
எல்லாருமே வந்து பிரான்ஸ்ல அவர் அப்படித்தான் இருப்பார், தலித்துன்ற பேட்ச் குத்திட்டு தான் சுத்திட்டு இருப்பார். அந்த தோழருக்கு வந்து என்னன்னாக்கா, எனக்கு வந்து பெரியார் இயக்கங்கள் மேல நிறைய விமர்சனம் இருக்கு, ஆனா எனக்கு உங்களுடைய செயல்பாடு பிடிச்சிருக்கு, தலித்துக்கு மக்களுக்காக நீங்க பேசுவீங்கன்னா நான் உங்களோட ஒன்றிணைறேன், நீங்க அம்பேத்கரையும் பேசுவீங்க, அதனால வந்து உங்க மேல வந்து மத்த பெரியாரிஸ்டுகள் இருக்கிற மதிப்பீடு எல்லாம் உங்ககிட்ட எனக்கு வேற ஒரு மதிப்பீடு இருக்குன்னு சொன்னாரு.
ஓ! ஆ. ஓகே.
அப்பவும் அது சொல்றது எனக்கு புரியல.